வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சையில் நடைபெற்ற கீழ்வெண்மணி ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளில் தமிழ்நாடு அரசுக்கு இடதுசாரிகள் பொதுமேடை கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாடு விடுதலை பெற்ற பிறகு நில உடைமை, பண்ணை அடிமை, ஜமீன் கொடுமைகள் நிறைந்திருந்த காலகட்டத்தில் கீழ்வெண்மணி கிராமத்தில் ஒருபடி நெல் கூலி உயர்வு கேட்டு போராடிய விவசாய தொழிலாளர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி குழந்தைகள் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு பேரை குடிசைக்குள் தீ வைத்து கொளுத்தப்பட்ட நாள். இவர்களின் நினைவாக ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி ஐந்து கீழ்வெண்மணி நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வெண்மணி தியாகிகளின் ஐம்பத்தி ஆறாவது நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் அருகில் மக்கள் அதிகாரம் மாவட்ட தலைவர் அருள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புயல் மழையால் வேலையிழந்த விவசாய தொழிலாளர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக அதிகரிக்க வேண்டும். தினசரி சம்பளத்தை அறுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒன்றிய அரசு நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை அதிகப்படுத்தி வழங்க வேண்டும். விவசாய தொழிலாளர்கள் வருடம் முழுவதும் வேலை கிடைக்கும் வகையில் ஒருங்கிணைந்த வேளாண் தொழில் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுகளுக்கு முன்வைக்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், சிபிஐ வே சேவையா, விடுதலை தமிழ் புலிகள் கட்சி முகிலன், ஆதி தமிழர் பேரவை மாயன், தமிழ் தேசிய முன்னேற்றக் கழகம் சி. குணசேகரன், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி நிர்வாகிகள் லட்சுமணன், சாமிநாதன், தாமஸ், ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு பேரவை நிர்வாகிகள் மாரிமுத்து, பாபு, மணிகண்டன், பக்ருதீன், ரமேஷ், சிஐடியு சந்திரசேகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. வர்க்க போராட்டம் வீண் போகாது, வர்க்க போராட்டம் வீண் போகாது, வர்க்க போராட்டம் வீண் போகாது. தியாகிகளே தோழர்களே, தியாகிகளே.